எனது வாழ்க்கையில் எது சரி எது தவறு என்று தெரியாமல் இருந்துவிட்டேன் என்று நடிகை மும்தாஜ் வேதனை தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த திருமுல்லைவாசல் பெண்கள் மதரசா திறப்பு விழாவில் திரைப்பட நடிகை மும்தாஜ் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே பேசினார். அப்பொழுது என் வாழ்க்கையில் நான் என்ன செய்து கொண்டிருந்தேன் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். என்னை நிறைய பேர் திட்டியிருப்பீர்கள், நிறைய பேர் துவா செய்திருப்பீர்கள், உண்மைதானே என்று கண்ணீர் மல்க கேட்டார்.
உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். நீங்க நிறைய பேர் எனக்கு திட்டிருப்பீங்க, நிறைய பேர் எனக்காக துவா செஞ்சிருப்பீங்க, கரெக்ட் தானே? அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இன்னைக்கு உங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கேன் பாருங்க, இங்க வந்து பேசிட்டு இருக்கேன். அது எவ்வளோ எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கொடுக்கறது விஷயம்.
தொடர்ந்து பேசிய அவர், இன்று உங்கள் முன்னே இஸ்லாமிய பெண்ணாக நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பது எனக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கிறது. இதற்கு முன் நான் வெளியே சென்று கொண்டிருக்கும் பொழுது முஸ்லிம் பெண்கள் என்னை பார்க்கும் பொழுது மனதிற்கு வருத்தம் அளிக்கும் என்று கூறினார். எனது வாழ்க்கையில் எது சரி எது தவறு என்று தெரியாமல் இருந்துவிட்டேன் என்று கலங்கிய மும்தாஜ், தவறு செய்ய வேண்டாம் என தவறு செய்ய வேண்டும் என எனது தலையில் எழுதியிருந்ததாகவும், அந்த நேரத்தில் இது போன்ற மதரசா இல்லை, இருந்திருந்தால் சினிமாவில் நடிக்க சென்றிருக்க மாட்டேன் என்றும் கவலையுடன் தெரிவித்தார்.
என் வாழ்க்கையில என்ன மைனஸ் இருந்ததுன்னா, எதுக்கு தப்பு செஞ்ச சரி என் விதியில இருந்தது, அந்த பாவம் எல்லாரும் செய்யணும்னு சொல்லிட்டு. பட் என்கிட்ட இந்த மாதிரி ஒரு மத்ரஸா இல்லை அந்த காலத்துல, கரெக்ட் தானே? அந்த டைம் என்கிட்ட, do you have a mic which I can hold in my hand?
தொடர்ந்து பேசிய மும்தாஜ், நீங்கள் எனக்கு அன்பும் ஆதரவும் தருவது சந்தோஷம் அளிப்பதாகவும் இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி என்றும் தெரிவித்தார்.